அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பிறக்க போகிற செப்டம்பர் மாதமானது கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? மொத்தத்தில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அனுகூலமான பலன்களை தரப்போகிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து வேலைகளுமே சுமூகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய வாகனங்களை வாங்குவீங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்புகளுக்குண்டான ஏற்பாடுகளையும் செய்வீங்க. எதிரிகளின் இன்னல்களை இருக்கும் இடம் தெரியாமல் போகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் இருந்து வந்த நீண்ட நாள் வேலைகளை முழு மூச்சுடன் செய்து முடித்து முடிவீங்க. பொருட்களின் மீது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் போது கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றிலையுமே மனக்கவலை ஏற்படுங்க. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தாயின் உடல்நிலையில கவனமாக இருக்க பாருங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எதிர்பாராத செலவுகள் உண்டாக பெறும். மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. உடல் நலத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. தொழில் வியாபாரத்துல கவனமாக இருப்பது லாபம் அதிகரிக்க செய்யும். பணவரவு இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கப்பெறும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்துல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புதிய நபர்களின் அறிமுகமும் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும். செலவினங்கள் உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதங்களும் ஏற்படலாம். கவனமாக இருப்பது அவசியம். அலைச்சலால் உடல் சோர்வு ஏற்படலாம். ஆன்மீக நாட்டம் மனதிற்கு நிம்மதியை தரும். குலதெய்வ தலங்களுக்கு சென்று வருவது மனதிற்கு அமைதியை தரலாம். கணவன் மனைவி உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. உங்களுடைய வியாபாரத்தை சீரமைப்பதற்கு சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி அடையும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. லாபம் அதிகரிக்கும். விற்பனை அமோகமாகும். சொந்தங்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் அருகில் இருப்பவர்களினுடைய உதவியால் தொழில் முன்னேற்றம் உண்டாக பெறும். மேலிடத்தின் ஆதரவை பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களின் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையில் செல்லும். புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவை பெற்றுத் தருவாங்க. மன நிம்மதி கிடைக்கப்பெறும். அதே போல் உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிடுறதும் கருத்து சொல்றதையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. செலவுகளை திட்டமிட்டு செய்யறதும் நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்பாக நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது அவசியங்க. புத்துணர்வுடன் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பணவரவு கூடுதலாகும். சேமிப்பு உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழ்வீங்க. தடைபட்டு வந்த சுப காரிய நிகழ்ச்சிகள் இனிதாக நடக்கும். அதே மாதிரி பல வகைகள்லையும் உங்களுக்கு நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் கனிவான அணுகுமுறை அவசியங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையால் சிலருக்கு நன்மைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் பொறுமையுடன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தாய் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து போங்க. உறவினர்களால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல சற்று சிரமங்களும் ஒரு சில நேரங்களில் உண்டாகலாம். தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் ஒரு சிலருக்கு அனுகூலமாகலாம்.
எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியங்க. ஒரு சில நேரங்களில் உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட செய்யும். அதனால் உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பல வகைகள்லையும் இன்றைய காலம் உங்களுக்கு அனுகூலமான காலமாகவே இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகுங்க. கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகளும் நீங்க பெறுவீங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக அனைத்து வித வேலையும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்காக நீங்கள் சற்று செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில இடையூறுகளும் உங்களுக்கு ஏற்படதான் செய்யும். இருப்பினும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கிறது. முக்கிய முடிவுகளை துணிந்து எடுப்பீங்க. சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிக்கை செய்வாங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்க காரியம் அனுகூலமாகும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி உண்டாக பெறும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். அதே போல வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடும். அதிகாரிகளால் காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைய பெறலாம். இருப்பினும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களினுடைய புதிய முயற்சிகள் தற்போதைக்கு வேண்டாம். கடும் முயற்சியின் காரணமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வழக்கமான பணிகளில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப பொறுப்புகளின் காரணமாக சற்று அலைச்சல் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுங்க. பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது சுமாராகத்தாங்க இருக்கும். பணியாளர்கள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. சிறு சிறு குழப்பங்கள் மனதில் ஏற்பட்டு நீங்க பெறலாம். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுதுங்க.